அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த riyad us saliheen தொடரிலே இன்றைய தினம் பாப் ஃபில் முஜாஹதா என்ற பாடத்திலே நூற்றி ஏழாவது ஹதீஸினூடாக உங்களை எல்லாம் சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய ஹதீஸ் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான இரண்டு வழிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பிலே உங்களை சந்திக்கின்றது. அதற்கு முன்னதாக சென்ற வாரம் போன கிழமை நாங்கள் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார்கள், அதாவது ஒரு நபித்தோழருக்கு, அதாவது ஐன்னி அலா கஸ்ரத்து சுஜூத், என்னோட மறுமையில் நீ சந்திக்கணுமாக இருந்தால், அல்லாஹ்வோட தூதரோடு மறுமையில் இருக்கணுமாக இருந்தால் அதிகமாக சுஜூது செய்து எனக்கு உதவி செய் என்று சொன்ன ஒரு ஹதீஸை நாங்கள் பார்த்தோம். நூற்றி ஆறாவது ஹதீஸ். நூற்றி ஏழாவது ஹதீஸும் அதே தொடரில் அமைது. சென்ற வாரம் நேரம் இடம் கொடுக்கலாத்தால் அதை விட்டேன். இன்றைய வாரம் அதை சேர்த்து கொண்டு அத்த அடுத்த ஹதீஸுக்கு போவோம். நூற்றி ஏழாவது ஹதீஸ் சுருக்கமாக அதை வணங்கிக்குளம் என்று சொன்னால், அப்துல் ரஹ்மான் சௌபான் மௌலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அப்துல் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அப்து அப்து அபு அபு அப்துல் ரஹ்மான் என்றும் கூறப்படக்கூடிய சௌபான் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் வந்து அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். அவர் சொல்லுகின்றார், சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்ல நான் கேட்டேன், அலைக்க பி கஸ்ரத்து சுஜூத் ஃபஇன்னக லன் தஸ்ஜுது லில்லாஹி சஜ்தத்தன் இல்லா ரஃபஅகல்லாஹு பிஹா தரஜா வஹுத்த அன்க பிஹா ஹத்தியா. அதாவது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டேன், நீ அதிகமாக சஜிதா செய், சிரம் பணிதலை மேற்கொள்ளு. இப்படி நீ சுஜித சுஜூர் செய்வாயாக, சஜிதா செய்வாயாக இருந்தால் நீ அல்லாஹ்வுக்காக ஒரு சஜிதா செய் செய்கிற நேரமெல்லாம் அதன் மூலம் அல்லாஹ் உன்னை ஒரு படி உயர்த்துகிறான், ஒன்று ஒரு பாவத்தையும் மன்னிக்கிறான் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை நான் என் ரெண்டு காதாடை கேட்டேன் என்று மௌலா சௌபான் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை இந்த உலகத்துக்கு சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு சுஜூது செய்வோமாக இருந்தால் அல்லாஹு தாலா ஒரு படி, ஒரு தரஜா, ஒரு அந்தஸ்தை, ஒரு மரியாதை அல்லாஹ் உயர்த்துகிறான், ஒரு பாவத்தை அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான் என்ற ஹதீஸ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஹதீஸ் வந்து சென்ற வார ஹதீஸோட ஜாயிண்ட் ஆக்கப்பட வேண்டிய ஹதீஸ் இருந்தால் நேரம் இடம் கொடுக்காதால நான் ஒரு ஹதீஸ் மட்டும் விளக்கப்படுத்தினேன். சுருக்கமாக நாங்கள் வழங்கிக்கொள்வோம். சொர்க்கத்துக்கு போவதற்குரிய, சுவனத்தை அடைவதற்குரிய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ரெண்டு வழிகள். இன்றைய ஹதீஸ் விளக்கம் நூற்றி எட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து சஃபான் அப்துல்லா இப்னு யுஸ்ர் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருன் நாஸ் மன் தால உமுருஹு வ ஹஸ்ன அமலுஹு. ஹைருன் நாஸ் மன் தால உமுருஹு வ ஹஸ்ன அமலுஹு. ரவாஹு திர்மிதி, ஹதீஸ் ஹசன். இந்த ஹதீஸ் ஹசன் என்ற தரத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை பொறுத்த மட்டுக்கும் அதாவது மக்கள்ல ஹைரானவர், ஹைருன்னாஸ் மனிதர்கள்ல ஹைரானவர். ஹைருண்டா நல்லவரே, ஷர்ருண்டா தீங்கு தானே, எல்லாருக்கும் தெரியும். ஹைருன்னாஸ் மக்கள்ல ஹைரானவர், மக்களில் நல்லவர். மன் தால உமுருஹு வ ஹஸ்ன அமலுஹு, அவரோட ஆயுள் நீடிக்க நீடிக்க நீடிக்க, வாழ்நாள் நீடிக்க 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 அவருடைய அமல்கள் அலங்காரமாகி கொண்டே போகும். நல்ல அமல்களால் அதிகரித்து கொண்டே போவார். செய்கிற அமலை திறம்பட அழகாக அதை மிக சிறந்த முறையில் அழகாக செய்வார். இவர் தான் மனிதர்களில் சிறந்தவர் அல்லாஹ் சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு தெரியும் இந்த ஹதீஸ், அதாவது ஆயுள் நீடிப்பு, ஆயுள் நீடிப்பு இது வந்து ஒரு மரியாதை. ஆயுள் நீடிப்பு வந்து ஆயுள் நீடிப்புட மதி மரியாதை, ஆயுள் நீடிக்கிறதுல உள்ள மதிப்பு, ஆயுள் நீடிக்கிறதுல இருக்கக்கூடிய மரியாதை என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக கீழ்ப்படிந்து நீடித்த ஆயுளை பெறும் பொழுது அவன் அல்லாஹ்வுக்கு மேலும் நெருக்கமானவனாக கருதப்படுகிறான். அவன் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக ஆகிறதுக்குள்ள சந்தர்ப்பம் அதிகரிக்குது. எப்படின்றால் ஒத்தண்ட ஆயுள் நீடிக்குது, அவன் ஆயுள் நீடிக்க நீடிக்க ஆயுள நீடிப்புக்கு ஏற்ப அவன் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நீண்ட ஆயுளை பெறப்போக்கல, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து தா தாத்துல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நீண்ட ஆயுளை பெறப்போக்கள் அவன் அல்லாஹ்வுக்கு மேலும் நெருக்கமானவனாக வாய் நெருக்க நெருக்கமாகுவதற்குரிய வாய்ப்பு சந்தர்ப்பத்தை பெறுறான். நீடிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஆயிலும் அவனுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில மறுமையில அதிகப்படியான நன்மைகளை உயர்வான பதவிகளை பெற்றுக்கொள்றதுக்குள்ள வாய்ப்பாக அமையுது. ஏண்டா உண்மையிலே ஒரு மனிதன் நாற்பது வருஷம் வாழ்ந்தான், நாற்பத்தஞ்சு வாழ்ந்தான், ஐம்பது அறுபத்தி மூணு ஆகுது. அல்லாடர்களால் எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்றான். இவன் ஆயுள் நீடிக்க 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 நல்ல மல்காலையும் அவனை அலங்கரித்து கொண்டு போக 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 அல்லாட நெருக்கத்தை பெறுறதுக்குள்ள சந்தர்ப்பம் அன்னைக்கு கிடைக்குது. உண்மையிலே மறுமையில் அதிகப்படியான நன்மைகளை பெற்று உயர்வான பதவிகள் அடையக்கூடிய வாய்ப்பானே கிடைக்குது. இந்த ரெண்டு நிபந்தனை ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வந்து என்ன சொன்னால், ஹைருன்னாஸ் மக்கள்ல சிறந்தவர் ஆவதற்கு அல்லாஹ் ரெண்டு நிபந்தனை சொல்றாங்க. மன் தால உமருஹு, என்னென்னு சொன்னால், அதாவது இந்த ரெண்டு நிபந்தனைகள் வெற்றி பெற்றவராக இருக்கணும். ஒன்று, அவர் ஆயுள் நீடிப்பு, தாள உமுருஹு, அவருடைய வாழ்நாள் நீடிக்குது. இது அல்லாஹ் கிட்ட கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பெரிய ஒரு கிஃப்ட். ஆயுட்காலம்ன்றது வந்து அல்லாட கையில் இருக்குது, அதில் மனிதனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆயுட்காலம் வந்து ரப்புல் ஆலமீன் கையில் இருக்குது, மனிதனுக்கு எந்த அதிகாரமும் அதில் இல்லை. நான் ஹெல்த்தியாக உடம்பை வச்சு கொண்டிருக்கிறேன், நல்ல ஜூஸ் எல்லாம் குடிக்கிறேன், நல்ல ஃப்ரூட்ஸ் ஐட்டங்களை சாப்பிட்றேன், நல்ல வெஜிடபிள் ஐட்டங்கள் மரக்கறிகளை தேடி தேடி தின்றேன், நல்ல ஹெல்த்தியாக நான் நிற்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஜிம்முக்கு போகிறேன், பொட்டியை நல்ல அதாவது நல்ல நிலைமையில் வச்சு கொண்டிருக்கிறேன் என்றதுக்காக எனக்கு நீண்ட ஆயுள் இல்லை. நான் இது ஒன்றையுமே கேர் பண்ணாமல் கணக்கெடுக்காம இருக்கிறேன்றதுக்காக குறைந்த ஆயுளும் அல்லாட கையில் தான் ஆயுள்ன்றது இருக்குது. அது அல்லா தாலா கூட்டம் இல்லை குறைக்கவும் இல்லை. ஆனால் ஹசன் அமலுகு, செயல் அழகாக இருப்பது இருக்குதானே, இது மனிதனால் சாத்தியமானது. ஆயுளை நீடிக்க வச்சுக்கொள்றது என்ற கையில் உங்களோட கையில் இல்லை. ஆனால் ஹசன் அமலுகுன்றது இருக்குதானே, அது என்னென்னு சொன்னால், அதாவது செயல் அழகாக இருக்கிறது வந்து மனிதனால் சாத்தியமானது. அல்லாஹ் மனிதனுக்கு அறிவை வழங்கி இருக்கிறார். அப்போ அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு அறிவை வழங்கி இருக்க போக்கல, இந்த அறிவை மனிதன் பயன்படுத்தி இவன்ட இல்மால இவன் அறிவை பயன்படுத்தி நல்ல மல்கள் இவனுக்கு பயணிக்கிறதுக்குள்ள பாதை இருக்குது. வேதங்கள் எல்லாம் அருளினான், தூதர்கள் அல்லாஹ் தஆலா அனுப்பினான், நேர்வழி அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தினான். வஹதைனா ஹுன்னஜிதைன், ரெண்டு பாதை அல்லாஹ் காட்டி கொடுத்தான். எனவே ஒரு மனிதன் நல்ல செயல்களை செய்ய முடியும் ஆயுள் நீடித்தால் மட்டுமே. அப்ப ஆயுள் நீடிக்கிற நேரம் அவனுக்கு நல்ல செயலை செய்யறதுக்கு இன்னும் பெரிய சந்தர்ப்பம் கிடக்குது. இந்த ஹதீஸிட கருத்து என்னன்னு சொன்னால், வெறும் ஆயுள் நீடிப்பு என்பது வெறும் நீண்ட ஆயுளோட நல்லமல் செய்யாமல் இருக்கிறது வாழ்க்கை அல்ல. ஆயுள் நீடிக்க நீடிக்க செயல் நீண்டதா, அதாவது செயல் தீங்காக மோசமான செயலாக ஆகாமக்கு ஆயுள் நீடிக்க நீடிக்க அவன் நல்ல மல்ல கழிப்பானாக இருந்தால் பாக்கியசாலி தான். அவன் அமால் அவன் செயல்கள் தீங்காக இருந்தால் நீண்ட ஆயுள் ஒரு முசிபத்தா போய்த்திரும். அவன் செயற்பாடெல்லாம் கஞ்சாவோட, அரக்கோட, சாராயத்தோட, பெண்ணோட, மதுவோட, மாதுவோட, ட்ரக்ஸோட, பொடியமாரோட, இருந்த இரவையில் கூத்தடிக்கிறது, அப்படி இப்படி கும்மாளம், மோசமான செயற்பாடுகளில் தான் அவன் செயலில் இருக்குமாக இருந்தால் நீண்ட ஆயுள் நல்லா பாதுகாக்கணும். அது மிகப்பெரிய முசீபத்தா போய்த்திரும். இது பாவம் செய்யறதுக்குள்ள பெரிய ஒரு சூழல் அவனுக்கு கொடுத்துடும். ஆகவே அல்லாஹ் தஆலா அவகாசம் கொடுக்கிறது வந்து மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹ் தஆலா Quran ல சொல்றான், வலா யஹ்சபன்னல்லதீன கஃபரு அன்னமா நும்லி லஹும் கைரா கைரன் லி அன்ஃபுஸிஹிம் இன்னமா நும்லி லஹும் லியஸ்தாது லியஸ்தாது இஸ்மா வலஹும் அதாபு முஹீன். சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. வலா யஹ்சபன்னல்லதீன கஃபரு, நிராகரிப்பாளர்கள் என்ன வேண்டாம், அன்னமா நும்லி லஹும் ஹைரா, நாங்க அவங்களுக்கு தவணை கொடுக்கிறது நேரம் கொடுக்கிறது ஹைருல் லிஅன்ஃபுஸிஹிம், அவங்களுக்கு அது சிறந்ததுன்னு அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்படி நினைக்க வேணாம். நாங்கள் உங்களுக்கு அறுபதாக்கி அறுபத்தி மூணாக்கி எழுபத்தெட்டாக்கி எழுபத்தொன்பதாக்கி எண்பத்தி ரெண்டாக்கி கொடுத்துட்டு போறதுக்கு தானே. இன்னம் நான் நும்லி லஹும் ஹைருல் லிஅன்ஃபுஸிஹிம், அது அவங்களுக்கு சிறந்ததுன்னு நினைக்க வேணாம். இன்னமா நும்லி லஹும், அவங்களுக்கு நாங்கள் தவணை கொடுக்கறதெல்லாம் ஏ தெரியுமா, லியஸ்தாது இஸ்மா, பாவங்கள் அதிகமாக செய்து கொள்றதுக்கு, வலகும் அதாபு முஹீன், இழிவான வேதனை அவங்களுக்கு இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல என்ன சொன்னால், ஆயுள் நீடிக்க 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 நல்லமல் நீடிக்கணுமே தவிர பாவம் நீடிக்கப்படாது. ஆயுள் நீடிக்கிறதுக்கு காரணம் ஒன்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, சிலத்துர் ரஹீம். பாருங்க, எங்கட ஆயுள் நீடிக்கணும் சிலத்துர் ரஹீம் மிக முக்கியமானது. சிலத்துர் ரஹீம்னு சொன்னால் இரத்த உறவை நாங்கள் பேணிக் கொள்றது, குடும்ப உறவை நாங்கள் பேணிக் கொள்றது, இரத்த உறவை பேணிக் கொள்றது ஆயுள் நீடிப்புக்கு முக்கியமான ஒரு காரணம். மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸ லஹு ஃபீ அஸ்ரிஹி ஃபல்யஸில் ரஹிமா. யாருக்கு விருப்பமோ தண்ட வாழ்வாதாரம் விரிவாக்கப்படணும், தாண்ட காலக்கெடு நீடிக்கப்படணும், தண்ட ஆயுள் நீடிக்கப்படணும், என்ற ரிஸ்க் விஸ்தீர்ணமாக்கப்படணும் யார் நினைக்கிறோ ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய குடும்ப உறவு இரத்த உறவை பேணிக் கொள்ளட்டும் அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஆகவே ஆயுள் நீடிக்க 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 அவன் நல்லமல் அதிகரிக்குமாக இருந்தால் மனிதர்கள் உயர்ந்தவனாக அவன் கருதப்படுவான்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. ஆகவே இந்த ஹதீஸில் நாங்கள் பட வேண்டிய பெற வேண்டிய முக்கியமான பாடம் என்னென்னு சொன்னால், எங்களோட ஆயுள் நீடிப்புக்கு ஏற்றா போல நல்லமல்களை நாங்கள் செய்யணும். யாருக்கு சரி நாங்கள் துவா செய்யறோம் அல்லாஹ்வுக்கு நீண்ட ஆயுளை தந்து வைக்கட்டும் அப்படி கேட்கப்படாது. அஹ்லுல் இல்ம் மார்க்க மேதைகள் சொல்ற நேரம் அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தந்து வைக்கட்டும் கேட்கறதில்ல. அல்லாஹு தாலா உங்களுக்கு கீழ்ப்படிந்த நிலைமையில் அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற நிலைமையில நீண்ட ஆயுளை தந்து வைக்கட்டும். அத்தால் அத்தாலல்லாஹு பகாக் அலா தாஅத்தி, அவனை கட்டுப்படுற நிலைமையில உங்களோட ஆயுள் காலத்துல எஞ்சியது அல்லாஹ் ஆக்கி வைக்கட்டும், உங்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுளை தந்து வைக்கட்டும். எப்படி தெரியுமா தரணும்? ஷேக் அல்லாஹ் அவன் நீண்ட ஆயுளை தரட்டும், அல்லாஹ் அவனை வழிபட்டு நடக்கக்கூடிய நிலைமையில உங்களோட ஆயுளை நீடித்து வைக்கட்டும் என்று துவா கேட்கிறது ஒரு வழிமுறை தான் என்றதை மனதில் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி என்னையும் கேட்ட உங்களையும் அல் குர்ஆனையும் சுன்னாவையும் கொண்டு நல்ல அமல்களை புரிந்து அவனுக்கு நெருக்கமான நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா எம்மவருக்கும் தந்தருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.